டாக்டர் பழனியின் ஆலோசனை.
இப்போ நம்ம பார்க்க போகிறது ஆலோசனை. நம்ம சேனலுக்கு நிறைய லெட்டர்ஸ் வந்திருக்கு. ஸோ அந்த லெட்டர்ஸில் உள்ள விஷயங்கள் என்னன்னு படித்து நம்ம சார்கிட்ட தெரிஞ்சுக்கலாம். சரியா? லெட்டர்ஸ் படிக்கலாமா?
ஆ எடுங்கம்மா, படிங்க, எடுத்து படிங்க.
ம். சார் வணக்கம், என் பேர் ஜோதி.
வணக்கம். உன் பேர் ஜோதியா? பேஷண்ட் பேர் ஜோதியாம்மா?
என் பேர் மோனிகா சார்.
உன் பேர் மோனிகா, பேஷண்ட்டு ஜோதியா?
ஆ ஆமாம் சார்.
ஓஹோ, ஆ சொல்லுமா.
லெட்டர்ஸ் போட்டவங்க பேர் வந்து ஜோதி.
ஜோதிகா. ஆ ஜோதி. ஆ ஜோதி.
ஆ ஜோதி. ஸோ ஜோதி அவங்களுக்கு வந்து பதினஞ்சு வருஷம் திருமணமாகி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
ம்
இப்போ அவங்களுக்கு குழந்தை இல்லை. என் கணவருக்கு எனக்கும் செக் பண்ணி பார்த்தப்போ வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க.
ம் யாருக்கு பிரச்சனை இல்லையா?
அவங்க அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க ஜோதிக்கு.
ஜோதி. ம்
ஆனால் அவங்க ஹஸ்பண்ட்க்கு வந்துட்டு ஸ்பெர்ம் கரெக்டாக கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க.
ஹோம் கவுண்ட்டு கம்மியாக இருக்குது.
க கவுண்ட் கம்மியாக இருக்குன்னு தெரிவிச்சிருக்காங்க.
ஓகே.
ம் இதுக்கு என்ன தீர்வு சொல்லுங்கள் சார், நான் உங்களை நம்பி இருக்கேன் அப்படின்னு சொல்லி தாய்மையுடன் கேட்டிருக்காங்க சார்.
இதுக்கு